வெற்றி துளசி சீரியலை நம்ம ரொம்ப நாள் ஆர்வமாக எதிர்பார்த்த மாதிரி வெற்றி துளசிக்கே தெரியாமல் தாலி கட்டிட்டாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. மீனாட்சி வந்து பார்க்குறாங்க, என்னடா இவனை நம்பி இந்த கல்யாணத்தில் ஏதாவது குட்டிகளாட்டம் நடக்கும், நம்ம ஈஸ்வரி மூர்த்தி கிட்ட வந்து பேசி நம்ம புருஷனுக்கு எல்லா பதவியும் வாங்கி தரலாம் தான் நம்ம காயை நவுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வெற்றி லவ்வை கூட இன்னும் சொல்ல மாட்டேங்கிறான். துளசி கழுத்தில் தாலி கட்டுற வரைக்கும் இவன் கையை கட்டிட்டு தான் நிற்பான் போல இருக்கே, இவனை ஏதாவது ஒன்று உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மீனாட்சி. அப்பன்னு பார்த்து மாப்பிள்ளை கூட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம், வெற்றி துளசிக்கிட்ட ஏதாவது பேசுப்பா, எதுவுமே பேசாமல் சும்மா வந்து என்ன வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் இதெல்லாம் மஞ்சள் பையில போடுறதுக்காக வந்திருக்க, லவ்வை சொல்லி தாலி கட்டுறதை வெளியே பார்ப்பியா, மாப்பிள்ளையா நீ தான் மணமேடையில் வந்து உட்காரணும் பார்த்துக்க, அதுக்கப்புறம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. அண்ணி சொல்லணும்னு தோணுது, ஆனால் சொல்ல தைரியம் இல்லை. வெற்றிக்கா பத்து பேர் எழுத்துனா கூட எல்லாரையும் பறக்க விடுற வெற்றிக்கு ஒரு பொண்ணு முன்னாடி நின்று காதலை சொல்ல முடியலையா? அவ்வளோதான் தம்பி, அதுக்கப்புறம் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் போகிற போக்க பார்த்தா துளசிக்கு நீங்கள் தான் அச்சதையை போட்டு வாழ்த்துவீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு மீனாட்சி உசுப்பேத்தி விட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னடா அது அண்ணி சொல்கிறதப்பெல்லாம் செம்மையாக வந்து கோவம் வருது, ஆனால் சொல்கிறத பார்த்தா அப்படி தானே தெரியுது, இத்தனை நாள் வரைக்கும் நம்ம அமைதியாக தானே இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பேசலாம்னு சொல்லிட்டு வந்தப்போ மாப்பிள்ளை வந்து எனக்கு ரொம்ப உங்களை பிடிச்சிருக்குங்கன்னு சொல்லி துளசிக்கிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான். டேய் நான் இது எல்லாம் பேசணும்னு நினச்சா நீ என்னடா இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே அண்ணிக்கிட்ட உதவி கேட்டு தான் ஆகணும், இல்லாட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது அண்ணி எனக்கு வைத்தறிச்சலாக இருக்குது, என்னாச்சு, நான் பேச வேண்டிய வசனம்லாம் அந்த மாப்பிள்ளை வந்து பேசுகிறான். தம்பி நீங்கள் லவ் பண்ணுறீங்கிற விஷயத்த சொன்னீங்களா? அவன் வாழ்க்கைக்காக அவன் வந்து லவ் பண்ணுற மாதிரி பேசுகிறான், அதெல்லாம் அவங்கவுங்க இஷ்டம், அவன் மாப்பிள்ளை தம்பி, உங்களை விட அவனுக்கு தான் உரிமை அதிகம் அப்படின்னு சொன்னோன்னே அண்ணி உங்கள் வாயால் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் தான் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, அவன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தாலி கட்ட போகிறான், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்களை விட உரிமை அவனுக்கு தானே ஜாஸ்தி, நீங்கள் லவ்வே சொல்ல விட மாட்டேங்கிறீங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் எப்படி தம்பி தாலியெல்லாம் கட்ட முடியும், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நீங்களாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? எனக்கு தைரியம் வரலனா நான் பொண்ணு சம்மதம் கிட்ட கேட்காமையே நான் தாலியை கட்டிடுவேன், அந்த தைரியம்லாம் உங்களுக்கு எங்கே வரப்போகுது, துளசி முன்னாடி நீங்கள் நிற்க கூட மாட்டேங்கிறீங்க, அப்புறமேட்டு உங்கள் சௌரியம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டத்தெல்லாம் போட்டு கொடுத்துட்டு மீனாட்சி மட்டும் தள்ளி நின்று யோசிக்கிறாங்க. இவனுக்கு இதுக்கு மேலே சூப்பரான திட்டத்தை போட்டு கொடுக்கவே முடியாது, இனிமேட்டு அவனாச்சு அவன் பிரச்சனையாச்சு, நம்ம இதுக்கு மேலே வந்து சம்மந்தப்பட்டோம் ஈஸ்வரி மூர்த்திக்கிட்ட நம்மளே மாட்டிக்கிற மாதிரி ஆச்சுன்னா இப்போ இருக்கிற கதிருக்கு இந்த லெவல் மரியாதை கூட சுத்தமாக இறங்கி போயிடும், அதனால தள்ளி நிற்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு போகிறாங்க. அண்ணி சொல்கிற மாதிரி துளசிக்கிட்ட நம்ம காதலை வந்து சொல்லுவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு தாலி கட்டுறதை பற்றி யோசிப்போம்னு சொல்லிட்டு துளசி மாட்டுக்கு சினிமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க கூட்டத்தோட கூட்டமாக. அப்பன்னு பார்த்து மாப்பிள்ளை தான் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. அவங்க ஏஞ்சி போனோன்னே அந்த இடத்துல நம்ம வெற்றி மாட்டு உட்காந்துட்டாங்க. ஏங்க படம் ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, படத்தில் வேற லவ் சீன் வருது, நம்ம இப்போன்னு பார்த்து காதலை சொல்லலாமா அப்படின்னு சொல்லி துளசியை திரும்பி பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஐயையோ, காதலை சொல்லக்கூட தைரியம் வர மாட்டேங்குதே அப்படின்னு சொன்னோன்னே துளசியை வந்து கூப்பிட்றாங்க நம்ம லட்சுமி அம்மா. அங்கேருந்து ஏஞ்சி போகிறாங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. முன்னாடி எதுவுமே செய்யாமல் இருந்த நம்ம வெற்றி இந்த அளவுக்கு மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெற்றியை பின்தொடர்ந்து அவனுக்கே தெரியாமல் வந்து ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க மீனாட்சி. முருகா ஞான பண்டிதா, நீ தான்ப்பா எனக்கு நல்ல வழியை காட்டணும். அந்த பொண்ணு தான் என்னோடய வாழ்க்கைன்னு நான் பார்த்த உடனே முடிவு பண்ணிட்டேன். ஆனால் இந்த மூணு மாதமாக நான் அந்த பொண்ணு முன்னாடி நின்னாலே அவங்க கோவப்படுவாங்களோ திட்டுவாங்களோ, என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது, அதுதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. இந்த நேரத்தில் நான் இப்படி பண்ணுறதுனால ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரும்னு எனக்கு தெரியும். ஆனால் ஒரு நல்ல நோக்கத்துக்காக மட்டும்தான் நான் வந்து தாலி கட்டுறேன். மற்றபடி நீ தான்ப்பா முருகா என்ன மன்னிக்கணும், செய்யறது தப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரியல. நான் எல்லா பாதையும் வந்து விட்டுட்டேன். கடைசியான ஆப்ஷன் எனக்கு இது மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு மஞ்சக்கயிறை வந்து எடுத்துக்கிறாங்க. இதை எப்பட்றா துளசி முன்னாடி வந்து நிற்கிறது, அவங்களுக்கே தெரியாமல் கட்டெல்லாம் வாய்ப்பே இல்லையே, லவ்வை கூட நம்மளால் சொல்ல முடியல, தாலியோடு போய் நின்னா நிச்சயம் நம்ம துளசி வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க, என்ன பண்ணலாங்கிற மாதிரி தீவிரமாக யோசிச்சுட்டு துளசி பின்னாடியே இங்கிட்ட அங்கிட்ட வந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஓ, வெற்றி வந்து பேக்கெட்டில் மஞ்சக்கயிறு வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்கானா, தாலி கட்டணுங்கிற மாதிரி அவனுக்கு யோசனை வந்து தோணிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்படியோ நல்லது நடந்தால் சந்தோஷம்தான். இவன் தாலி கட்டினானா கதிருக்கு தான் அடுத்தது எல்லாமே வந்து சொத்தும் சரி என் மாமாவோட அதிகாரமும் எல்லாமே கதிருக்கு தான் வந்தாகணும் ஆட்டோமேட்டிக்காக அப்படின்னு சொல்லி மீனாட்சி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வெற்றி மாட்டுக்கும் துளசி பக்கத்தில் ரூமுக்கு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. தியா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம துளசி. என்னம்மா எப்படி இருக்க, உனக்கு எல்லாம் ஓகே தானே? ஆமாம்மா எனக்கு எல்லாம் ஓகே தான், இருந்தாலும் தூக்கமே வர மாட்டேங்குதுமா, நீ ஏதாவது எனக்கு குட்டியாக ஒரு கதை சொல்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே பொம்மை கதையாக ஒன்று ஒன்றா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம துளசி சந்தோஷமாக சிரிச்ச முகமாக பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம வெற்றியை வந்து கேட்டு ரசிக்கிறாங்க. சூப்பராக வந்து கதை சொல்கிறாங்க. இதே மாதிரி எனக்கும் கதை சொல்லி தூங்க வச்சா எப்படி இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும் போதே உடனே அவங்க மனசாட்சி வந்து நிற்கிது. டேய் வெற்றி, நீ கதை கேட்க வந்தியா இல்லை தாலி கட்ட வந்தியா? நான் என்ன பண்ணுறது, என்னால் லவ்வை சொல்ல முடியல, அதனால தான் இப்படி பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். டேய் நீ முன்னாடி போய் தாலியை எடுத்துகிட்டு போய் கட்டினா என்னடா சொல்லுவாங்க, நிச்சயம் நடக்கும்னு நினைக்கிற வாய்ப்பே இல்லை. அவங்க தூங்கின நேரம் பார்த்து நீ தாலி கட்டிடு, அது தப்பு தானே, இல்லாட்டா மட்டும் இங்கே பிரச்சனை வரதானே போகுது, எதுவாக இருந்தாலும் இதுதான் உனக்கு இருக்கிற ஒரே வழி, இதை விட்டால் உனக்கு வேறு வழியே கிடையாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க மனசாட்சி வந்து சொல்லிடுறாங்க.
வெற்றி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. துள நம்ம துளசி எப்போ தூங்குறாங்கங்கிற விஷயத்த பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப துளசி நல்லா தூங்குற மாதிரி தெரியுது. கடவுளே தூங்குற மாதிரி தெரியுது, நான் தாலி கட்டி முடிக்கிற வரைக்கும் அவங்க தூங்கிக்கிட்டே இருக்கணும், அதுதான்ப்பா நான் உங்ககிட்ட கேட்கறது. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உன்னை நம்பி தான்ப்பா நான் களத்தில் வந்து இறங்கியிருக்கேன், என்னை கைவிட்டுறாத தம்பி அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு அப்படியே வந்து பொறுமையாக அடி மேலே அடி வச்சு வராங்க. துளசி நல்லா அசந்து தூங்கிட்டாங்க. கடவுளே உன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையில தான்ப்பா இப்படியெல்லாம் செய்கிறேன், துளசி என்னை மன்னிச்சிருங்க, என் காதலை உங்களுக்கு நான் பொறுமையாக புரிய வச்சுக்கிறேன், இதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரியல, உங்கள் மனசும் கஷ்டப்படுங்கிற விஷயம் தெரிஞ்சிடும், இருப்பினும் எனக்கு வேறு வழி தெரியல, மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சாமியை நல்லா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே மீனாட்சி பார்க்குறாங்க. டேய் தாலி கட்ட சொன்னால் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கான், எப்படியோ நல்ல வழி நடந்தால் நமக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தாலி அப்படியே துளசிக்கு பக்கத்தில் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம வெற்றி வந்து துளசிக்கிட்ட தாலி அவங்களுக்கே தெரியாமல் கட்டிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.